நம்பர்ஸில் வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ ஏன் நான் நம்பர்ஸே அதிகமாக பேசுகிறேன் அப்படின்னா, நம்ம ஈஸியாக ஆக்டிவேட் பண்ணிடலாம் நம்பரை. ஓகேங்களா? நம்ம டக்குன்னு நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளோட மாற்றத்தை கொண்டு வந்துடலாம். ஓகேங்களா? நம்பர் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா பக்கமே நிறைஞ்சிருக்கிறது நம்பர்ஸ் தான். எங்கேனாலும் சரி, சரிங்களா? எங்கேனாலும் சரி எல்லா பக்கமே நம்பர்ஸ் தான். அப்போ இந்த நம்பரை அதனாலதான் வந்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். அதாவது வயசுல சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த நம்பர்ல வந்து ஒவ்வொருத்தங்க எனக்கு எங்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி நான் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்னென்ன பண்ணணும், என்னென்ன மாற்றம் பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ வந்து பிறந்த தேதி, பிறவி எண், ஓகேங்களா? டோட்டல் வந்து விதி எண். இப்ப சப்போஸ் பிறவி எண்ணும் சரியில்லை, விதி எண்ணும் சரியில்லை, அப்ப என்னங்க பண்ணலாம்? அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம பேரை மாற்றம் பண்ணலாம். இப்ப என்னோட பேர் வந்து பி வினோதினி. நான் என்ன பண்ணேன், எம்பி வினோதினின்னு மாத்தினேன். மாத்தினதுக்கு அப்புறம் தான் என் லைஃப்ல மாற்றங்கள். ஓகேங்களா? அப்ப எம்பி வினோதினின்னு நம்ம மாத்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், மொபைல் எண் எத்தனை டைம் வேணாலும் மாத்திக்கலாம். சரிங்களா? ஒருத்தங்க நல்லா வாழ்றாங்கன்னா நல்ல எண்கள் அவங்களுக்கு தேடி வந்து அமைஞ்சிருக்குது. சரிங்களா? இதே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சரியில்லைன்னா தேவையில்லாத எண்கள் தான் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேங்களா? அப்போ நம்ம மொபைல் என்ன எத்தனை டைம் வேணாலும் மாத்திக்கலாம். அதே மாதிரி அக்கௌண்ட்டு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. பேங்க் அக்கௌண்ட்டை ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ஏடிஎம் நம்பரு பாஸ்வேர்டை மாத்திக்கலாம். எத்தனை டைம் வேணாலும் மாத்திக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி வண்டி நீங்க உங்களால 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். அப்ப நம்ம சுகஸ்தானம் ஆக்டிவேட் பண்ணாதான் நம்மளுக்கு உண்டானதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? 4ஆம் இடம் தான் சுகஸ்தானம். அப்ப அந்த சுகஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணாதான் நம்மளுக்கு உண்டானதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ அந்த வண்டி நீங்க வந்து என்ன பண்ணலாம், எத்தனை டைம் வேணாலும் மாத்த முடியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன வேற என்ன மாத்தலாம் அப்படின்னு பாத்துட்டீங்க அப்படின்னா, இப்பெல்லாம் கூட பேங்க் அக்கௌண்ட்டையே மாத்த முடியும்.
சரிங்களா? பேங்க் அக்கௌண்ட்டையே மாற்ற முடியாது. புதுசா நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுக்கு தர அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்களை நம்ம வந்து பேங்க்ல கேட்டு நம்ம வந்து அந்த ஒரு அக்கௌண்ட் நம்பரை புதுசா நம்ம வந்து ஏற்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்ப இத்தனை அன்னம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால ஒரு மாற்றத்தை நம்மளால கொண்டு வர முடியும். ஓகேங்களா? இப்ப இதெல்லாம் நம்ம மாத்திட்டோம்னாலே நம்மளுக்கு ஒரு மாற்றங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? இப்ப நம்ம நிறைய பேத்துக்கு நம்ம நிறைய மாற்றம் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஏடிஎம் நம்பரு, இல்லை வண்டி நம்பரு, ஃபோன் நம்பரு, அந்த மாதிரி நிறைய பண்ணி கொடுத்துருக்கோம். நிறைய நேயர்கள் என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்களாவே வந்து எடுத்துடுறீங்க. ஆனா அதுல வந்து என்ன வந்துருது அப்படின்னா டோட்டலு. சரிங்களா? டோட்டல் பாக்குறதுல அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணோம்னா பிரமிடுன்னு ஒண்ணு இருக்கு. சரிங்களா? பிரமிடுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பிரமிடையும் நம்ம கண்டிப்பா பார்க்கணுங்க. பிரமிடு வந்து கண்டிப்பாக அது வேலை செய்யுது. சரிங்களா? பிரமிடு ஹிப்ருன்னு சொல்லுவாங்க. அது பிரமிடு வந்து கண்டிப்பாக அதுவும் வேலை செய்யுது. அப்ப அந்த பிரமிடு நம்ம பார்த்துதான் கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வண்டி நம்பர் சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வண்டி நம்பரு சரியில்லை, அது எந்த மாதிரி விளைவை கொடுக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜாதகரை பாதிக்கும். ஓகேங்களா? ஜாதகரை பாதிக்கும். அடுத்தது வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் பாதிக்கும். ஏதாவது பிரச்சனைகளை உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்ப நான் ரீசண்டா வந்து ஒரு படம் பார்த்தேன். இப்போ ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துல வந்து டோட்டல் நம்பர் வந்து பார்த்துட்டீங்கன்னா 1759. சரிங்க? உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல போடுங்க. 1759. இந்த படத்துல வந்து இந்த 17 இப்பதான் நான் சொன்னேன். அதாவது நிறைய போராட்டங்களை சந்திப்பாங்கன்னு இப்பதான் நம்ம பேசணும் இதுல. சரிங்களா? அவர் நிறைய போராட்டங்களை சந்திப்பாங்கன்னு சொன்னா அந்த படத்துல அந்த ஹீரோ வந்து என்ன பண்ணுவாரு, அம்மாக்காக, அப்பாக்காக, மனைவிக்காக நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார். தொழில் இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற தொழில வேலையை போயிடும். அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனிக்கு இன்னொரு இதுக்கு ட்ரை பண்ணுவாரு, ஒண்ணு கிடைக்காது. அதுக்கப்புறம் ஒரு கடையை ஒண்ணு தொடங்குவாரு. அந்த கடைக்கு உண்டான வாடகையை கொடுக்க முடியாது. அவர் அப்புறம் வந்து கடையவே சாத்திடுவாங்க. அது அப்புறம் லோன் ஒன்று வாங்குவாரு, அந்த லோன்ல மாட்டிப்பாரு. சரிங்களா? அப்புறம் எல்லாத்துக்கிட்டையும் அவமானப்பட வேண்டியது வந்துடும். இத்தனையும் நடக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்த நம்பர் என்ன வருது, 59 வருது. இது வந்து என்ன பண்ணுது, அப்படியே என்னன்னா காலையில எந்திரிக்கும் போதே, அதாவது அந்த ஹீரோ என்ன பண்ணுவாருன்னா பாத்ரூம்ல போய் உட்காந்துட்டு என்ன பண்ணுவாரு, அழுவாரு.
நான் என்ன பண்ணுவேன், எப்படி ஜெயிப்பேன் அப்படின்னு உட்காந்து யோசனை பண்ணிட்டே இருப்பார். சரிங்களா? என்னை வெளியே யார்கிட்டையும் சொல்ல முடியாம உட்காந்து யோசனை பண்ணிட்டே இருப்பார். அப்புறம் இதோட டோட்டல் என்ன வந்துருதுங்க 22. நான் என்ன சொன்னேன், இவரை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க அப்படியே நான் சொன்னேன்ல, நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு ஜனவசியம் இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த மாதிரி இவரை சுத்தி யாரா இருக்கிறாங்க, அந்த ஹீரோவை சுத்தி அம்மா, அப்பா, அக்கா, அக்கா வீட்டுக்காரரு, மனைவி, இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்து இவரை டார்ச்சர் பண்றாங்க. ஓகேங்களா? இது எப்படித்தான் நம்பர் வந்து அந்த கதைக்கு அந்த அமைப்புக்கு எப்படி இது வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. நானும் பார்த்துட்டீங்கன்னா ஒவ்வொரு இதை பார்க்கும்போது எனக்கு நம்பராகவே தெரியுது. எல்லாமே என்ன சொல்றது, கிரகங்களா அந்த இதா பார்க்கும்போது நட்சத்திரங்களா கிரகங்களா நம்பர்ஸா பார்க்கும்போது நம்பர் பூராமே எப்படிதான் அந்த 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 கதைக்கு எப்படி அமையுதுன்னே தெரியல, அப்படி அமைஞ்சிருது. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி என்னன்னா ஒவ்வொரு எண்ணுக்குமே ஒவ்வொரு வைப்ரேஷனுங்கிறது உண்டு. அப்போ பிரமிடுக்கும் உண்டு. அப்போ உங்க பேரு பிரமிட்ல வருதான்னு பாருங்க. இப்ப என்னோட பேர் வந்து பாத்துட்டீங்கன்னா பி வினோதினி அப்படிங்கிற பேரு பிரமிடு வந்து பி வினோதினிங்கிறது பிரமிடு வந்து 15ங்க. சரிங்களா? இந்த 15 வந்து நிறைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனை போராட்டங்கள் நிறைய சந்திச்சிட்டேன். சரிங்களா? அந்த இதை பத்தி எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டீங்கன்னா மாத்தினேன், பேரையவே மாத்தினேன். அதுக்கப்புறம் தான் என்னோட லைஃப்ல வந்து வளர்ச்சிகள் வந்துச்சு. ஆனாலும் இப்போ நிறைய அதாவது எப்படின்னா நிறைய போராட்டங்களை இப்போ சந்திக்க வேண்டியதா இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் டிராவல் பண்ணி வந்து நம்மளோட வேலையை பார்த்துட்டு குடும்பத்தை பார்த்துட்டு இதெல்லாம் பண்றதுங்க ரொம்ப போராட்டம் தான். அதை தாண்டி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஜெயிக்க வேண்டியதா இருக்குது. அப்ப அதுக்குண்டான அமைப்பு தான் இப்ப போயிட்டு இருக்குது. அப்ப நம்ம என்ன பண்றோம், அந்த பிரமிடுங்கிறது நம்ம கண்டிப்பாக நம்மளோட பேர்ல நம்ம பார்க்கணும், வண்டி நம்பர்ல பார்க்கணும், ஃபோன் நம்பர்ல பார்க்கணும். ஓகேங்களா? நம்ம பாஸ்வேர்டு பயன்படுத்துறதுல பார்க்கணும். அப்போ அந்த பாஸ்வேர்டு கண்டிப்பாக வேலை செய்யுது. அதை நான் வந்து இன்னைக்கு சொல்லிடலான்னு பார்த்தேன். நீங்களாம் எப்படி இப்போ வந்து எப்படின்னா நான் என்னோட கிளைண்ட்ஸுக்கெல்லாம் நான் பார்த்து தான் தந்துட்டு இருக்கேன். சரிங்களா? அப்போ உங்களோடதெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. பார்த்து நம்மளோட கரெக்டா இருக்கா, சரிங்களா? இப்போ ஏடிஎம் எண்ணுலன்னு வச்சுக்கோங்களேன். ஏடிஎம் எண்ணில் ஒரு நம்பர் வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்கன்னா 32 15 வைக்கிறாங்க. 32 15. அப்போ வந்து அது என்னாச்சு, கூட்டினா 11 வந்துடும். 32 நல்ல நம்பர் தான். ஆனா 15 நிறைய விரயங்களை கொடுத்துரும். ஓகேங்களா? அப்போ வந்து என்னன்னா நம்ம யூஸ் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம், ஃபோன் நம்பரை கண்டிப்பாக சரியில்லைன்னா கண்டிப்பா நீங்க மாத்தணும். ஆனா நீங்களா ஒண்ணு பண்ணாதீங்க. இந்த துறை சம்பந்தப்பட்டவங்க, சரிங்களா, இந்த துறை சம்பந்தப்பட்டவங்கிட்ட போய் நீங்க மாத்துங்க. ஓகேங்களா? இப்ப வந்து நிறைய பேர் எங்கிட்ட படிச்சவங்க இருக்காங்க, எங்கூட படிச்சவங்க இல்லை இந்த சப்ஜெக்ட் படிச்சவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட போய் ஒரு கன்சல்ட் எடுத்துட்டு நீங்க மாத்திக்கிறது உங்களுக்கு சிறப்பு. சரிங்களா? அப்போ என்னென்ன மாத்தலாம்னு பாத்துட்டீங்கன்னா, ஃபோன் நம்பர்ல உங்களுக்கு நெகட்டிவான நம்பர்ஸ் என்னென்ன வந்திருக்குன்னு ஃபர்ஸ்ட் செக் பண்ணுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்க பாஸ்வேர்டை மாத்துங்க. ஓகேங்களா? அந்த பாஸ்வேர்டை வந்து நீங்க என்ன பண்ணலாம், ஃபோனோட ஃப்ரண்ட் லாக் நம்பரா வச்சுக்கலாம். டெய்லி ஒரு 50 தடவை 100 தடவை நம்ம இயக்குவோம். ஓகேங்களா? அப்ப அது ஆக்டிவேட் பண்ண பண்ண உங்களுக்கு சூழ்நிலைகள் மாறும், நல்ல மாற்றங்களா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக வரும். நிறைய எனக்கு வர்றது வந்து நம்பர்ஸ் வந்து நிறைய வர்றது என்ன வருதுன்னா, என்ன வருது அப்படின்னா 15, 18, 55, 59 இந்த மாதிரி தான் நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்குறீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இது வந்து நிறைய நம்மளே நிறைய வீடியோ போட்டுட்டோம். நீங்க பாருங்க, பொறுமையா உட்கார்ந்து பார்த்து நீங்க என்ன பண்ணுங்க, பார்த்து மாற்றம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மாற்றம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதுவும் வந்து எப்படின்னா டக்குன்னு இன்னைக்கு நம்பர் மாத்தினா நாளைக்கு எப்படி மாற்றம் ஆயிருமானா கண்டிப்பா நடக்காது. அது உங்க கர்மாக்கு தகுந்த மாதிரி அது கண்டிப்பாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த இந்த உங்க ஜாதகப்படி இருக்கிற எண்களை நீங்க என்னென்ன மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னா, காசா கையில வச்சுக்கலாம். இல்ல அந்த நம்பரை வந்து உங்களுக்குன்னு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்களை வந்து நீங்க என்ன பண்ணிடலாம், இந்த இடத்துல எழுதலாம், இல்ல இங்க எழுதலாம், டெய்லி ஒரு நோட் போட்டு எழுதலாம். சரிங்களா? இப்போ வந்து எனக்கு வந்து பாத்துட்டீங்கன்னா 3ங்கிற நம்பரு ரொம்ப அதிர்ஷ்டம் தரக்கூடிய நம்பர். நேத்து நான் வந்து பஸ் ஏறும்போது அந்த நம்பரை நான் பார்த்தேன். ஓகேங்களா? நம்பரை நான் பார்த்தேன். இன்னைக்கு நான் பஸ் விட்டு இறங்கும் போது 33 33 நேத்து நான் பார்த்தேன். இன்னைக்கு நான் வந்து பாத்துட்டீங்கன்னா பஸ் விட்டு இறங்கி 30 33 இன்னைக்கு நான் பார்த்தேன். புரிஞ்சுதுங்களா? அப்போ நம்மளுக்கு நம்ம வந்து என்னன்னா அடிக்கடி நம்ம கண்ணுல எந்த மாதிரி எண்கள் படுதுன்னு நம்ம பார்க்கணும். எந்த மாதிரி எண்கள் படுதுன்னு பார்க்கணும். நோட் பண்ணிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு எந்த ஒரு நம்பர் வந்து உங்களுக்கு எது வெற்றியை கொடுக்குது அப்படின்னு நீ நோட் பண்ண, ஏன்னா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். புரிஞ்சுதுங்களா? அப்போ நீங்க வந்து உங்க கண்ணுல என்ன நம்பர் தெரியுது, ஒரு நம்பரை சூஸ் பண்ணுங்க. அந்த நம்பரை பார்த்துட்டு போனா நம்மளுக்கு காரியம் நடக்குதா அப்படின்னு நீங்க உங்களுக்கு நீங்க வந்து செக் பண்ணுங்க. சரிங்களா?
செக் பண்ணுங்க. அப்புறம் வந்து வேற என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா நம்ம உங்க பேங்க் அக்கௌண்ட்டை நீங்க கரெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நீங்க பார்த்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. எங்கிட்ட வந்து இது எல்லாமே நம்ம வீடியோல சொல்றேங்க. ஆனாலும் நீங்க ஃபோன் பண்ணி எங்கிட்ட வந்து இதை மாத்தலாமா மாத்தக்கூடாதா என்ன பண்றது அப்படின்னு கேக்குறீங்க. நானும் சொல்றேன், இது ஜாதகப்படி தான் மாத்தணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இது மொட்டையா வந்து மாத்த முடியாது, புரிஞ்சுதுங்களா? மொட்டையா மாத்த முடியாது. இதை பாக்குற நீங்க யாரோ இந்த துறையில சம்பந்தப்பட்டவங்க படிச்சவங்க கிட்ட போய் நீங்க பார்த்து மாத்திக்கிறது நல்லதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து ஏதாவது உங்களுக்கு இதுல ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து லைவ் செஷன் இருக்கு. லைவ் ப்ரோக்ராம்ல கண்டிப்பா நீங்க கேள்வி கேட்கலாம். இன்னைக்கு நடத்துனதுல என்ன கேள்வியோ கேளுங்க. இன்னைக்கு சொன்னதுல கண்டிப்பா அதுக்கு உண்டான பதில் நான் கண்டிப்பா சொல்றேன் நான். அடுத்து வந்து நம்ம குறியீடுகளுக்கு போகணுமோ, ஓகேங்களா?